Queries.
Ma'am ஆக்சுவலாக வந்து PGTRBக்கு எக்ஸாம் வந்து முடிஞ்சு 1.5 மாதம் ஆகுது. இன்ன வரைக்கும் வந்து ரிசல்ட் வரல. எப்போ வரும் மேம்?
மேம் ப்ராசஸிங்கில் இருக்குது மேம், வெயிட் பண்ணுங்கள். வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. நமக்குமே இப்போ தான் அப்போ தான்ற தகவல் சொல்லலை, சரிங்களா?
இல்லை எக்ஸாம் இல்லை எக்ஸாம் வந்து அவ்வளோ அவசர அவசரமாக வச்சாங்க.
ஸோ வெயிட் பண்ணுங்கள் வெப்சைட். சரிங்க,
கீ ஆன்சர் வந்து எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக 3 நாளில் விட்டாங்க. 12ஆம் தேதி எக்ஸாம் முடிச்சு 15ஆம் தேதியே விட்டாங்க. இப்போ பார்த்தாச்சுன்னா அடுத்த வந்து எஸ்ஜிடிக்கு பிஜிடி இதுக்கு பிடிக்கு அவங்களுக்குலாம் வந்து டெட்டு வச்சு அதுக்கே கீ ஆன்சர் விட்டுட்டாங்க. இன்னும் வந்து இது அப்படியே இருக்குது. அவ்வளோ அவ்வளோ அவசரமாக வேறு இல்லை, அவ்வளோ அவசரமாக வேறு நடத்துனாங்கல்ல.
வெயிட் பண்ணுங்கள் மேம். புரியுது மேம் எனக்கு.
அப்படின்றப்ப வந்து ரிசல்ட் வந்து இவ்வளோ டிலே பண்ணுறதுக்கு ரீசன் என்ன? இல்லை ரிசல்ட்டில் என்ன ஏது அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுன்னாச்சுன்னா நாங்கள் அடுத்து எங்களுக்கு அடுத்து நாங்கள் என்ன வேலை பார்க்குறது என்ன அப்படின்றத இது பண்ணலாம்.
வெயிட் பண்ணுங்கள் மேம், வெப்சைட்டில் தான் அப்லோட் பண்ணுவாங்க.
இப்படியே நாங்கள் இதுலேயே வந்து உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாதுல்ல. ஏற்கனவே வருஷத்துக்கு ஒருக்கா வைக்க வேண்டியதை 2.5 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான் வைக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அந்த ரிசல்ட்டையும் வந்து விடாமல் அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் கொஞ்சம் இல்லை
புரியுது மேம், வெயிட் பண்ணுங்கள் மேம். ப்ராசஸிங் மேம், எங்கள் சைட்லேருந்து நாங்கள் இதுக்கு இப்படி தான் மேம் ரிப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு.
அதான் மேடம் நீங்கள் சொல்லணும் மேடம். நீங்கள் இந்த மாதிரி குவாரிஸ் இருக்குதுன்னாச்சுன்னா அப்போ நீங்கள் சொல்லணும்ல மேடம். நீங்கள் அங்கே மேலே சொல்லணும்ல. ஓ, நீங்கள் எப்படினாலும் வந்து நோட் பண்ணி தானே வைப்பீங்க. அதை நீங்கள் சொல்ல தானே செய்வீங்க. நீங்கள் சொல்லணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் உங்ககிட்ட பேசுகிறது. உங்களுக்கு இதுதான் வந்து உங்களுடைய பதில் இதுதான்றது எங்களுக்கு தெரியும்.
ஓகே மேம், கண்டிப்பாக
ஆனால் திரும்ப நாங்கள் கால் பண்ணுறதுக்கு ரீசன் வந்து இதுதான். நீங்கள் ஏன்னா இத்தனை கால் வந்தது அப்படின்றத நீங்கள் மேலே சொல்லுவீங்கல்ல, அப்பயாவது ஸ்டெப் எடுப்பாங்கல்ல, அதுக்காக தான் நாங்கள் கால் பண்ணுறது.
ஓகே மேம், கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களோட கொரீஸை TRB மெயிலுக்கும் பண்ணுங்கள், சரிங்களா? மெயில் வழியாகவும் நீங்கள் கன்வே பண்ணுங்கள், அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க.
Okay ma'am.
Thank you ma'am.
Okay ma'am. Okay, thank you ma'am.